கிமு 6ஆம் நூற்றாண்டில் சீனாவின் கன்பூசியஸ், ஈரானின் ஜெராஸ்டர், இந்தியாவின் மகாவீரர் புத்தர் ஆகியோர் புகழ் பெற்றனர். கிமு 6ஆம் நூற்றாண்டில் சீனாவில் கன்ஃபியூசியஸ், லாவோட்சோ ஆகிய மாபெரும் சிந்தனையாளர்கள் இருவர் தோன்றினர். சீனாவின் ஷாண்டுங் மாகாணத்தில் கன்பூசியஸ் பிறந்த ஆண்டு கிமு 551. கன்பூசியஸ் எழுதிய முக்கிய படைப்புகள் ஆவண நூல், வரலாற்று நூல், இசைப்பாடல் நூல், மாற்றம் குறித்த நூல், இளவேனிலும் இலையுதிர் காலமும். மனித சமூகத்தை நெறிப்படுத்தும் அறிவியல் கோட்பாடுகளை கூறும் கன்பூசியஸின் நூல் ஆவண நூல். ஒழுக்க நெறிமுறைகளை பாடல் வடிவில் கூறும் கன்பூசியஸின் நூல் இசைப்பாடல் நூல். மெய்ப்பொருள் பற்றி பேசும் கன்பூசியஸ் நூல் மாற்றம் குறித்த நூல். அரசியல் ஒழுக்க நெறி பற்றி கூறும் கன்பூசியஸின் நூல் இளவேனிலும் இலையுதிர் காலமும். சீனாவின் பண்டைய மதங்கள் பற்றிய நிகழ்வுகளையும் புராண கதைகளையும் கூறும் நூல் வரலாற்று நூல். கன்ஃபூசியனிசத்தின் முக்கிய கொள்கைகளின் எண்ணிக்கை 5. கன்ஃபூசியனிசத்தின் முக்கிய கொள்கைகள் மனிதத்தன்மை, நேர்மை, நன்னடத்தை, மெய்யறிவு, நம்பகத்தன்மை. மெய்யறிவு குடும்பத்திலிருந்து தான் வளரும் அப்படின்னு சொன்னவர் கன்ஃபூசியஸ். கன்ஃபூசியஸ் காலகட்டத்திற்கு முந்தைய தத்துவ ஞானிகளில் தலை சிறந்தவர் லாவோட்சே. லாவோட்சே கன்ஃபூசியஸை விட எத்தனை வயது மூத்தவர் என்றால் 53 வயது மூத்தவர். லாவோட்சே பிறந்த ஆண்டு கிமு 604. தாவோடே கிங் என்ற நூலை எழுதியவர் லாவோட்சே. உலகில் மனிதர்களின் மகிழ்ச்சியின்மைக்கு காரணம் மனிதர்களின் சுயநலம்தான். சுயநலம் என்பது நிறைவு செய்ய இயலாத அளவற்ற ஆசைகளை மனிதர்களுக்கு ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொன்னவர் லாவோட்சே. ஜொராஸ்ட்ரியனிசத்தை தோற்றுவித்தவர் ஜொராஸ்டர். ஒளிக்கடவுளான அகிரா மஸ்தா தான் உலகின் ஒரே கடவுள் என்று பிரகடனம் செய்தவர் ஜொராஸ்டர். ஜொராஸ்டியர்களின் புனித நூல் ஜென்ட் அவெஸ்தா. ஜொராஸ்ட்ரிய மதத்தில் பலி, உருவ வழிபாடு ஆகியவை இல்லை. வைசாலி, சிராவஸ்தி, ராஜகிருதம், கௌசாம்பி, காசி ஆகியவை கங்கை சமவெளியின் பிற முக்கிய வர்த்தக மையங்களாகும். ஆரண்யங்களும் உபநிடதங்களும் கிமு 1000 முதல் கிமு 600 காலகட்டத்தில் கங்கை சமவெளியில் தொகுக்கப்பட்டன. மகாவீரரும் புத்தரும் புகழ்பெற்ற மகத அரசர்களான பிம்பிசாரர், அஜாதசத்ரு ஆகியோரின் சமகாலத்தில் வாழ்ந்தனர். வர்த்தமான மகாவீரர் பிறந்த இடம் குந்த கிராமம். மகாவீரர் பிறந்த ஆண்டு கிமு 599. மகாவீரரின் தாயார் திரிசலை.
திரிசலை லிச்சவி இனத்தை சேர்ந்த இளவரசி ஆவார். யசோதா என்ற இளவரசியை மகாவீரர் மணந்து அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்தது. மகாவீரர் எத்தனாவது வயதில் துறவரத்தை மேற்கொண்டார்? 30வது வயதில். மகாவீரர் 12 ஆண்டுகள் கடுமையான தவம் செய்து 13வது ஆண்டில் உயரிய ஞானத்தை அடைந்தார். உயரிய ஞானத்தை அடைந்த பின்னர் ஜீனர், ஜீனர் என்றால் உலகை வென்றவர், கைவல்யம் என்றால் ஞானம் என்றும் மகாவீரர் என்றும் அழைக்கப்பட்டார். ஜீனர் என அழைக்கப்பட்டவர் மகாவீரர். சமண சமயத்தின் 24வது தீர்த்தங்கரர் மகாவீரர். சமண சமயத்தின் கடைசி தீர்த்தங்கரர் மகாவீரர். சமண சமயத்தின் முதல் தீர்த்தங்கரர் ரிஷபதேவர். சமண சமயத்தின் 23வது தீர்த்தங்கரர் பார்சுவநாதர். மகாவீரர் போதனை செய்த ஆண்டுகள் 30 ஆண்டுகள். மகாவீரர் இறந்த ஆண்டு கிமு 527. மகாவீரர் தனது எத்தனாவது வயதில் இயற்கை எய்தினார்? 72வது வயதில். மகாவீரர் பிறந்த இடம் பவபுரி. மும்மணிகள் திரிரத்னா என்று அழைக்கப்படும் சமண மதத்தின் முக்கிய கொள்கைகள் நன்னம்பிக்கை, நல்லறிவு, நன்னடத்தை. மகாவீரர்களின் சூளுரைகள்: எந்த உயிரினத்தையும் துன்புறுத்தல் ஆகாது, நேர்மையுடன் இருப்பது, கருணை, உண்மையுடன் இருப்பது, நம்பகத்தன்மை. சமணத்தை ஆதரித்த அரசர்கள் தனநந்தர், சந்திரகுப்த மௌரியர், காரவேலன். சமணம் வர்ணாசிரம முறையை எதிர்த்தது. காலப்போக்கில் சமணம் திகம்பரர், சுவாதம்பிரர் என இரு பிரிவுகளாக பிரிந்தது. பாகுபலியின் சிலை சிரவணபெலகோலா, கர்நாடகாவில் உள்ளது. இந்தியாவில் செதுக்கப்பட்ட மிக உயரமான சமண சிலை பாகுபலி. கோமதீஸ்வரர் என்று அழைக்கப்படுபவர் பாகுபலி. உயிருள்ள உயிரற்ற என அனைத்து பொருட்களுக்கும் ஆன்மாவும் உணர்வு உண்டு. அவற்றால் வலியை உணர முடியும் என்று கூறியவர் மகாவீரர். திசையே ஆடையாக உடுத்திய சமணர்கள் திகம்பரர். வெண்ணிற ஆடை உடுத்திய சமணர்கள் சுவேதாம்பரர். கிபி 7ஆம் நூற்றாண்டில் தமிழகத்தில் இருந்த முக்கியமான சமயங்களில் சமணமும் ஒன்று. பல்லவ மன்னரான மகேந்திரவர்மன் சமண சமயத்தைச் சார்ந்தவர். மகேந்திரவர்மனை சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாற்றியவர் திருநாவுக்கரசர். காஞ்சி நகருக்கு அருகிலுள்ள சமண காஞ்சியில் திருப்பருத்திக்குன்றம் என்ற சமண கோயில் அமைந்துள்ளது. திருப்பருத்திக்குன்றம் கோவிலின் கூரையில் மகாவீரரின் வாழ்க்கை கதை ஓவியமாக வரையப்பட்டுள்ளது. புத்தரின் தந்தை சுத்தோதனார். கௌதம புத்தரின் இயற்பெயர் சித்தார்த்தர். சாக்கியமுனி என்று அழைக்கப்படுபவர் புத்தர். கௌதம புத்தர் பிறந்தது கிமு 567. கௌதம புத்தர் கபிலவஸ்துவிற்கு தற்போதைய நேபாளம் அருகில் உள்ள லும்பினி என்ற இடத்தில் பிறந்தார்.
கௌதம புத்தரின் தாயார் மாயாதேவி. புத்தர் தனது 16வது வயதில் மணந்த இளவரசியின் பெயர் யசோதா. புத்தரின் மகன் ராகுலன். புத்தர் தனது 30வது வயதில் துறவரத்தை மேற்கொண்ட ஆண்டு கிமு 537. புத்தர் மெய்யறிவு அடைந்த புத்தகயா பீகார் மாநிலத்தில் உள்ளது. மகாபோதி கோவில் என்று அழைக்கப்படுவது புத்தகயா. வாரணாசியில் புத்தர் தனது முதல் போதனையை தொடங்கிய இடம் சாரநாத் மான்பூங்கா. புத்தர் எத்தனை ஆண்டுகள் தனது போதனைகளை மக்களிடம் போதித்தார்? புத்தர் 45 ஆண்டுகள். புத்தர் இயற்கை எய்திய ஆண்டு கிமு 487. புத்தர் தனது எத்தனாவது வயதில் இறந்தார்? 80வது வயதில். புத்தர் இறந்த இடம் குஷி நகர். புத்தர் கூறிய 4 பெரும் உண்மைகள்: உலகம் துன்பமும் துயரமும் நிறைந்தது. ஆசையும் ஏக்கமும் தான் துன்பத்திற்கு காரணம். ஆசையை அடக்குவதன் மூலம் துன்பத்தை போக்கலாம். ஒழுக்கமான வாழ்க்கைக்கான எண் வழிப்பாதை. தூய மனநிலை அடைவதற்கு புத்தர் கூறிய எண் வகை வழிகள்: நன்னம்பிக்கை, நல்ல ஆர்வம், நற்பேச்சு, நற்செயல், நல்வாழ்க்கை, நல்வாழ்க்கை முறை, நன்முயற்சி, நற்சிந்தனை, நல்ல தியானம். பௌத்தத்தை பரப்ப பிட்சுக்களும் பிட்சுனிகளும் நியமிக்கப்பட்டனர். பௌத்தம் ஹீனயானம், மகாயானம் என்று இரு பிரிவுகளாக பிரிந்தது. கிமு 2ஆம் நூற்றாண்டில் கனிஷ்கரின் ஆட்சி காலத்தில் பௌத்தத்தில் சீர்திருத்தத்தை கொண்டு வந்த பௌத்த துறவி நாகார்ஜுனா. ஹீனயானம் சிறிய பாதை. புத்தரை தனது குருவாக ஏற்றார்கள். உருவ வழிபாட்டை மறுத்தார்கள். மக்கள் மொழியான பாலி மொழியை பயன்படுத்தினார்கள். மகாயானம் என்பது பெரிய பாதை. புத்தர் கடவுளாக வழிபடப்பட்டார். போதிசத்துவர் அவருடைய முந்தைய அவதாரமாக கருதப்பட்டார். புத்தர் போதிசத்துவரின் சிலைகளை நிறுவி மந்திரங்களை சொல்லி வழிபட்டனர். மத நூல்களை சமஸ்கிருதத்தில் எழுதினார்கள். இந்த வகை பௌத்தத்தை கனிஷ்கர் ஆதரித்தார். புத்தரின் நெருக்கமான சீடராக இருந்தவர் ஆனந்தன். குப்தர்களின் காலத்தில் பௌத்தம் அரச ஆதரவை இழந்தது. சீனர்கள், துருக்கியர்களின் படையெடுப்புகள் புத்தத்தை கிட்டத்தட்ட அழித்துவிட்டன.
ஆசீவகத்தை தோற்றுவித்தவர் மக்கலி கோசலர். மக்கலி கோசலர், மஸ்கரி புத்திர கோசலர் யாருடைய நண்பர்னா மகாவீரரின் நண்பர். பௌத்தமும் சமணமும் தோன்றிய காலத்தில்தான் ஆசீவகம் என்றொரு பிரிவும் தோன்றியது. நாத்திக பிரிவான ஆசீவகம் மனிதர்களின் நிலையை அவர்களுடைய பழைய வினைகள்தான் தீர்மானிக்கின்றன என்று கூறும் வினைப்பயன் என்ற கோட்பாட்டை நிராகரித்தது. அதாவது கர்மங்கிறத. தர்மமோ பக்தியோ எந்த விதத்திலும் மனிதர்களின் இறைநிலையை தீர்மானிக்காது என்று வாதிட்டவர் கோசலர். யாருடைய காலத்தில் ஆசீவகர்கள் மீது சிறப்பு வரி விதிக்கப்பட்டது என்றால் சோழர்கள் காலத்தில். ஆசீவக தத்துவத்தை பற்றிய செய்திகள் இடம்பெற்றுள்ள நூல்கள் புத்த இலக்கியமான மணிமேகலை, சமண இலக்கியமான நீலகேசி, சைவ நூலான சிவஞான சித்தியார். மகாவீரர் புத்தர் காலத்தில் முடியாட்சிகள், கண சங்கங்கள் எனப்படும் குலக்குழு ஆட்சி என்று இருவேறுபட்ட அரசு வடிவங்கள் இருந்தன. விரிஜிகள், விருஷ்ணிகள் இது வைசாலியில் இருந்த ஒரு கூட்டமைப்பு போன்று பல குலங்களின் கூட்டமைப்பாகவும் இருந்தன. கணச்சங்கங்களில் சத்திரிய ராஜகுலம் என்ற ஆளும் குடும்பங்கள் மற்றும் அடிமைகளும் தொழிலாளர்களும் அடங்கிய தாச கர்மக்காரர்கள் என இருவகையான சமூக படிநிலைகள்தான் இருந்தன. கிமு 6ஆம் நூற்றாண்டில் ரிக்வேத கால பரதர், பாசு, தரிசு, துர்வசு போன்ற பழங்குடி மறைந்து குரு, பாஞ்சாலர் போன்ற புதிய பழங்குடிகள் முன்னணிக்கு வந்தன. புத்த இலக்கியங்கள் கூறும் 16 மகாஜனபதங்கள் அங்கம், மகதம், வஜ்ஜி, காசி, மல்லம், குரு, கோசலம், அவந்தி. புத்த இலக்கியங்கள் கூறும் 16 மகாஜனபதங்கள் சேதி, வத்சம், பாஞ்சாலம், மத்சயம், சூரசேனம், அஸ்மகம், காந்தாரம், காம்போஜம். ரிக்வேத பட்டமான ராஜன் என்பதற்கு பதிலாக மகாஜனபதகால மன்னர்கள் சூட்டிக்கொண்ட பட்டங்கள் சாம்ராட், ஏக்ராட், வீராட், போஜன். அரசர் தவறிழைக்காதவர், அனைத்து விதமான தண்டனைகளிலிருந்தும் விலக்கு பெற்றவர் என்று கூறும் நூல் சதபத பிரமாணம். வரி வசூல் அதிகாரி பகதுகர், தேரோட்டி சூதா, சூதாட்ட கண்காணிப்பாளர் அக்ஷரபா, அரண்மனை காரியஸ்தர் சத்ரி. அரசவையினர் மகாஜனபத காலத்தில் அரசுக்கு நிர்வாகத்தில் துணை புரிந்தவர்கள் அரசவையினர் பலகோலா, தச்சர், தக்ஷன். தேர் செய்பவர் ரதகாரா. கோவில் புரோகிதர் சேப்ளைன். மகாஜனபதங்கள் காலத்தில் அரசருக்கு நிர்வாகத்தில் துணை புரிந்தவர்கள் இராணுவ தளபதி சேனானி, கிராம அதிகாரி கிராமணி, வேட்டை துணைவர் கோரிகட்டடா. மகாஜனபதங்கள் காலத்தில் சில சமயங்களில் அரசர் நீதி வழங்கும் பொறுப்பை அரசவை அதிகாரிகளான அத்தியகாக்களிடம் அளித்தார். மகாஜனபதங்கள் காலத்தில் கிராமங்களில் கிராமிய வாதிகன் என்ற கிராம நீதிபதியும் சபா என்ற கிராம நீதிமன்றமும் நீதி வழங்கின. மகதத்தில் பரிக்ஷத் அமைச்சர்கள், சபா ஆலோசனைக்குழு போன்ற ஆலோசனை அமைப்புகள் இருந்தன. மகதத்தில் சபா வரி வசூல் செய்து தலைநகரில் இருந்த கருவூலத்தில் செலுத்தியது. காசி, கோசலம், மகதம் ஆகிய அரசாட்சிகளோடு போட்டியிட்ட ஒரே குடியரசு விருச்சி. விருச்சியின் தலைநகரம் வைசாலி. மகதத்தின் முதல் முக்கியமான அரசர் பிம்பிசாரர். ஈரானில் ஆசிரிய பேரரசும் இந்தியாவில் மகத பேரரசும் உருவாக இருந்த கலப்பை சார்ந்த விவசாயம் வழிவகுத்தது. பிம்பிசாரர் நிர்வாக முறையில் கிராமம்தான் அடிப்படை அலகு. ஒவ்வொரு கிராமமும் கிராமன் என்ற கிராம தலைவன் அதிகாரத்தின் கீழ் இருந்தது. மகதத்தில் நீலகிரி பலி மகதத்தில் நிலவரி அதாவது பலிதான் அரசின் முக்கிய வருவாய் ஆதாரமாக இருந்தது. ஆறில் ஒரு பங்கு உரிமையானவர் என்று பொருள்படும் ஷட்பாகின் என்ற சொல் அரசரை குறிக்கிறது. பிம்பிசாரரின் மகன் அஜாதசத்ரு. அஜாதசத்ரு அரியணை ஏறிய ஆண்டு கிமு 493. மகதத்தின் தலைநகர் ராஜகிரதம். மௌரிய பேரரசின் தலைநகர் பாடலிபுத்திரம். அஜாதசத்ரு இறந்த ஆண்டு கிமு 461. மகதத்தில் சிசுநாக வம்சத்தை தோற்றுவித்தவர் சிசுநாகர். நந்த வம்சத்தை தோற்றுவித்தவர் மகாபத்மநந்தர். வட இந்தியாவின் முதல் சத்திரியர் அல்லாத வம்சம் நந்த வம்சம். சாணக்கியர் அல்லது கௌடில்யர் என அழைக்கப்படுபவர் விஷ்ணுகுப்தர். நந்த அரசோடு விரோதம் ஏற்பட்டதால் அரசரை ஆட்சியிலிருந்து அகற்றுவதாக சாணக்கியர் சபதம் ஏற்றார். மெசிடோனியா அலெக்சாண்டரின் வீர தீரத்தினால் கவரப்பட்டதாக நம்பப்படும் சந்திரகுப்தர் தமக்கான ஒரு அரசை அமைக்கும் நோக்கில் படைகளை திரட்டி நல்வாய்ப்புக்காக காத்திருந்தார். அலெக்சாண்டர் மரணம் அடைந்ததைத் தொடர்ந்து சந்திரகுப்தர் மக்களை தூண்டிவிட்டு மக்கள் உதவியோடு அலெக்சாண்டரை தக்கசீலத்தில் விட்டு சென்றிருந்த படையை விரட்டினார்.
சந்திரகுப்தர் தமது கூட்டாளிகளுடன் பாடலிபுத்திரம் இடத்திற்கு அணிவகுத்து வந்து கிமு 321இல் நந்த அரசரை தோற்கடித்தார். சந்திரகுப்தர் தனது கூட்டாளிகளுடன் நந்த அரசை தோற்கடித்த ஆண்டு கிமு 321. அலெக்சாண்டரின் தளபதி செல்யூகஸ் நிக்கோடர். செல்யூகஸ் நிக்கோடரை தோற்கடித்தவர் சந்திரகுப்தர். செல்யூகஸ் நிக்கோடரின் தூதர் மெகஸ்தனிஸ். மெகஸ்தனிஸ் எழுதிய நூல் இண்டிகா. சந்திரகுப்தர் பின்பற்றிய மதம் சமணம். சந்திரகுப்தரின் மகன் பிந்துசாரர். மௌரிய அரசை கர்நாடகம் வரை விரிவுபடுத்தியவர் பிந்துசாரர். பிந்துசாரருக்கு பின் அரசரானவர் அசோகர். அசோகர் அரியணை ஏறிய ஆண்டு கிமு 268. அசோகர் கலிங்கத்தின் மீது படையெடுத்த ஆண்டு கிமு 261. அசோகரை புத்த மதத்திற்கு மாற்றியவர் உபகுப்தர். தன்னையே வெற்றி கொள்வதிலும் மனிதர்களின் மனதை தம்மால் வெற்றி கொள்வதும் தான் உண்மையான வெற்றி என்று அறிவித்தவர் அசோகர். அசோகர் காலத்தின் 33 மொத்த கல்வெட்டுகளில் 14 முக்கியமான பாறை கல்வெட்டுகள், 7 தூண் கல்வெட்டுகள், 2 கலிங்க கல்வெட்டுகள் உள்ளன. அசோகரின் ஆட்சி காலத்தில் விலங்குகளைப் போலவே விலங்குகளை பலியிடுவது தடை செய்யப்பட்டது. விலங்குகளுக்கான மருத்துவமனைகள் திறக்கப்பட்டன. அசோகரின் மகன் மகேந்திரன். அசோகரின் மகள் சங்கமித்திரை. அசோகர் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்? 38 ஆண்டுகள். 4 சிங்கங்களை கொண்ட நமது தேசிய சின்னம் எங்கு அமைந்துள்ள அசோகர் தூணை பிரதிபலிக்கிறது? சார்நாத். மௌரியர் காலத்தில் நிர்வாகத்தின் தலைமை அரசர், அவருக்கு அமைச்சர் குழு உதவி புரிந்தது. மௌரியர் காலத்தில் மகாமாத்திரேயர்கள் என்ற அதிகாரிகள் அமைச்சர்களுக்கு செயலாளர்களாக பணியாற்றினார்கள். மௌரியர் காலத்தில் வருவாய்க்கும் செலவினங்களுக்கும் பொறுப்பான அதிகாரி சமஹர்த்தா. மௌரிய பேரரசு எத்தனை மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது? 4 மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. மௌரிய காலத்தில் மாவட்ட நிர்வாகம் ஸ்தானிகா என்பவரின் கீழ் கொண்டு வரப்பட்டது. 5 முதல் 10 கிராமங்கள் நிர்வாகியாக கோபர் எனப்பட்ட ஒரு நியமிக்கப்பட்டார். மௌரியர் காலத்தில் நகர நிர்வாகம் நகரகா என்ற பொறுப்பில் இருந்தது. இவரது தலைமையில் தலா 5 உறுப்பினர்கள் கொண்ட 6 குழுக்கள் தமது கடமைகளை செய்தன. மௌரிய பேரரசின் மாவட்ட நிர்வாகி ஸ்தானிகா. மௌரிய பேரரசில் 5 முதல் 10 கிராமங்களின் நிர்வாகி கோபர். மௌரிய பேரரசில் நகர நிர்வாகத்தின் நிர்வாகி நகரகா. சந்திரகுப்தரின் அமைச்சர் சாணக்கியர்.
அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் சாணக்கியர். மௌரிய பேரரசில் நகர நிர்வாகத்தைப் போலவே இராணுவத்துறையும் 30 பேர் கொண்ட குழுவால் நிர்வகிக்கப்பட்டது. அதிகாரிகள் உள்ளிட்ட ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் கண்காணிக்க சிறந்த உளவுத்துறை இயங்கியது. அர்த்த சாஸ்திரம் குறிப்பிடும் மௌரியர் கால துணி உற்பத்தி மையங்களில் ஒன்று காசி, வங்கம், காமரூபம் அசாம், மதுரை. மௌரிய பேரரசு காலத்தில் தோஆப் பகுதியில் உருவான புதிய நகரங்கள் கௌசாம்பி, பெட்டோ, வைசாலி, ராஜகிருதம். தோஆப் என்பது இரு நதிகளுக்கு இடைப்பட்ட பகுதி. மிகப்பெரிய மடாலயமான நாலந்தா யாருடைய காலத்தில் கட்டப்பட்டது? மகதர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. மௌரியர் காலத்தில் உடைமைகளும் கேடயங்களும் மடங்களும் கோவில்களும் கல்வி கற்கும் பணியை செய்தன. மௌரிய காலத்தில் நாலந்தா மிகவும் குறிப்பிடத்தக்க கல்வி மையமாக திகழ்ந்தது. அதன் நிர்வாக செலவுகளுக்காக 100 கிராமங்களின் வருவாய் ஒதுக்கப்பட்டது. பரவலாக்கல் புரோலிஃபெரேஷன், காலம் எபோச், பூர்வகுடிகள் அபாரிஜினல், அவைதீகம் ஹென்சரி. பிரம்மச்சரியம் ஆசெட்டிக், சிறுகுழு ஆட்சி ஒலிகார்ச்சி, மேலாண்மை சுசரைன்டி, அதிகார வர்க்கம் பியூர்கேகிரேசி. ஒரு தத்துவ பிரிவை நிறுவிய புத்தர் எளிமைக்கும் தன்னல மறுப்பிற்கும் உதாரணமாக விளங்கினார். மகாவீரரின் போதனைகளால் ஈர்க்கப்பட்ட மகத அரசர் பிம்பிசாரர் வடக்கில் காபூல் பள்ளத்தாக்கிலிருந்து தெற்கில் கோதாவரி வரை பரவியிருந்த வட இந்தியாவில் மகாஜன பதங்கள் எனப்பட்ட 16 மாநிலங்களின் அரசுகள் எழுச்சி பெற்றன. மும்மணிகள் திரிரத்னா என்ற 3 கொள்கைகளை வகுத்தவர் மகாவீரர். மௌரிய ஆட்சி அமைப்பு மற்றும் சமூகம் குறித்த செய்திகளை தன் குறிப்புகளில் அளித்தவர் மெகஸ்தனிஸ். வெவ்வேறு காலகட்டங்களைச் சேர்ந்த பிரார்த்தனைகளும் மரபு வழி கதைகளும் அடங்கிய புனித இலக்கிய தொகுப்பு ஜென்ட் அவெஸ்தா. கங்கை சமவெளியில் புனித இரும்பு கலப்பை புரட்சி நம்ம.
கங்கை சமவெளியில் இரும்பு கலப்பை வேளாண்மைக்கு மாடுகளின் தேவை அவசியமானது. மகாவீரர் தீர்த்தங்களின் நீண்ட மரபில் வந்தவர் என்றும் 24வது மற்றும் 23வது மற்றும் 24வது மற்றும் கடைசி 24 மற்றும் கடைசி தீர்த்தங்கர் என்றும் சமணர்கள் நம்புகிறார்கள். புத்தருக்கு ஞானோதயம் ஏற்பட்ட இடத்தில் கட்டப்பட்டுள்ள மகாபோதி கோயில் மகாபோதி கோயில் இன்றும் புத்தகயா பீகாரில் உள்ளது. மௌரிய பேரரசை பற்றியும் குறிப்பாக அசோகரின் தர்மம் சார்ந்த ஆட்சியை பற்றியும் அறிந்து கொள்ள அசோகரின் பாறை கல்வெட்டுகள் பெரிதும் உதவுகின்றன. என் வழி பாதை தூய மனநிலை அடைவதற்கான பாதை. பாகுபலி மிக உயரமான சமண சிலை. வசந்த மற்றும் இலையுதிர்கால வரலாற்று பதிவேடு. அது அப்படின்னா சட்டங்களும் புராண கதைகளும் அடங்கிய புனித இலக்கியம். ஜென்ட் அவேஸ்தா. ஜென்ட் அவேஸ்தா. ஜென்ட் அவேஸ்தா சட்டங்களும் புராண கதைகளும் அடங்கிய புனித நூல். அரசியல் நெறிகளின் சட்ட தொகுப்பு தான் வசந்த மற்றும் இலையுதிர்கால வரலாற்று பதிவேடு. ரிஷபா முதல் தீர்த்தங்கரர்.